மூணு நாளாக டிவியில் மழை பெய்யும் மழை பெய்யும்னு சொன்னாங்க. இங்கே மழையும் கண்டல ஒன்றையும் காங்கல.
அது சொல்லத்தான் செய்வாங்க. அதெல்லாம் நமக்கெல்லாம் மழைலாம் பெருசாக பெய்யாது. அக்கா பிள்ளைங்களுக்கு லீவ் இருக்குல்ல, நம்ம எங்கேயாவது போயிட்டு வரலாமா? பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். உன் பிள்ளைங்க நீ சொல்லுதே கேட்பாங்க பார்த்துக்கோ. நீ உன் பிள்ளைய கூப்பிட்டு வந்துடு. என் பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வந்தால் ஒன்றும் சொன்னபடி கேட்காது, அது வீட்லேயே நிற்கட்டும்.
சரிக்கா, அப்போ நான் எங்கள் அத்தையை கூட்டிகிட்டு வரட்டுமா?
ம் கூட்டிகிட்டு வா சின்ன பொண்ணு. ஆமாம்மா கூட்டிகிட்டு வா. பேக்கெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் பார்த்தியா? எங்கக்கா போகலாம்? இந்த தடவை பேசாட்டு குண்டாறு டேமுக்கு போகலாம், அதான் நல்லாயிருக்கும்.
குண்டாறு டேம் அங்கெல்லாம் குளிக்க விடுவாங்களாக்கா?
அதெல்லாம் குளிக்கலாம். முப்பது அடி டேம் தான். நல்லா தண்ணி நல்லா ஓட மாதிரி இருக்கும் பார்த்துக்கோ. நல்லா குளிச்சுட்டு வரலாம். அது எங்கக்கா இருக்குது? செங்கோட்டையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பார்த்துக்கோ. ஆனால் பஸ்லெல்லாம் போக முடியாது, வண்டி ஏதாவது பிடிச்சா போகணும். வண்டியெல்லாம் பிடிச்சா நிறைய பைசா வருமோ?
என்ன ஆளுக்கு ஒரு இரநூறுவா வருமா?
ஆமாம் ஆமாம் அவ்வளோதான் வரும். சரிக்கா அப்போனா போகலாம். சரி எல்லாரும் போகிறோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம் சரியா? அக்கா அக்கா எனக்கு ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி இருக்குக்கா. டயர் சுற்றின உடனே உனக்கு வாந்தி வந்துருமோ? கேக்கே ஆ கொஞ்ச நேரம் இரு, அரைமலாம அரை மணி நேரம் தான் ட்ராவல், அரைமலாமல் இருந்துரு. அக்கா அக்கா எனக்கு வாந்தி வருது பார்த்துக்கோங்க, கொஞ்சம் வழி விடுங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கார மேலே எடுத்து விட்ருவேன். ஐயோ மனுஷா கேக்கா கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி நின்று வாந்தி எடுத்து தொலைச்சிட போகிறான்.
சரிடி, நான் என்ன செஞ்சேன்? என்னை திட்டிட்டு இருக்கு. அவள் வந்து எடுக்கிறதுக்கு நான் என்ன செய்வேன்?
ஆம்பளையாள்கள்லாம் பின்னாடி போனால் என்ன, முன்னாடி வந்து உட்காந்துக்கிடுதாங்க, சன்னலோரத்தையும் பிடிச்சிக்கிடுதாங்க பார்த்துக்கோங்க. உனக்கு வாந்தி தானே வருதுன்னா மரியாதையை வாந்தி எடுத்துகிட்டு போயிரு. அட கடவுளே, இவ கும்பிட்டதை பார்த்தா எனக்கெல்லாம் வாந்தி வரும் போல. ஜோடியாக உட்காராங்களாம் ஜன்னல் ஓரமாக, உட்கார விட்டுருவேன் நான். நானே என் வீட்டுக்கார் வரலன்னு இருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டு ஜன்னலோரத்தில் வந்து உட்காந்தாச்சு. சரி வாந்தி எடுத்து முடிச்சிட்டியா? இல்லைக்கா இன்னும் எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. நான் இதில் இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் காற்று வரும் பார்த்துக்கோங்க. என்னால் இப்போல்லாம் எந்திரிக்க முடியாது. அதான் நான் பார்த்தேன், நீ உன் வேலையை கரெக்டாக காட்டிடுவேன். ஏம்மா மதி, என்ன உன் பொண்ணு வரலையாம்மா? அத்தை வரணும்னு தான் சொன்னா, ஆனால் அவளுக்கு எக்ஸாம் இருக்குங்கனால வரல அத்தை. சரி சரி படிக்கட்டும், படிக்கிறது தான் நல்லதுமா. சரி குண்டாறு வந்துட்டு எல்லாரும் இறங்கிக்கோங்க. ஆ எவ்வளோ வரும்? ரிட்டர்னும் வந்து கூட்டிகிட்டு போயிடுவீங்களா? ம் கூட்டிகிட்டு போயிடலாம். ஒரு ஆயிரத்தி இரநூறுவா கொடுங்கம்மா. ம் சரி கொடுத்துடலாம்.
இன்னும் எவ்வளோ தூரம்க்கா இருக்கு?
அது இருக்கணும், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் பார்த்துக்கோ. என்னது ரெண்டு கிலோமீட்டரா? ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே வாக்கா போகணும்? என்னது ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே போகணுமா? நடந்தா போகணும், என்ன பஸ்ஸாக விடுவாங்க? இல்லைனா இன்னொரு ஐடியா இருக்குது, ட்ரெக்கிங் போகலாம். போகலாமா? ட்ரெக்கிங் அது எவ்வளோ வரும்? அதிகம்லாம் ஒன்றும் வராது, நானூறுபா தான் வரும். ஆளுக்கு நானூறுபா வரும், அவ்வளோதான் சரியா? உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போய் கூ கொண்டு வந்து விடுறதுக்கு தான் நானூறுரூவா.
அதெல்லாம் வேண்டாம் போரி பெரிய பொண்ணு, பைசா எல்லாம் அவ்வளோ கொடுத்து போக வேண்டாம், நம்ம நடந்தே போயிடலாம்.
எப்படி தான் எனக்குன்னு இப்படி கஞ்ச பிசினாரியாக வந்து வாச்சிங்களோ. சரி சரி நடந்து போவோம், உடம்புக்கு நல்லதுதான்.
ம் சரி போவோம்க்கா.
அக்கா பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஆமாட்டி அது அழகா இருக்குங்கிறனால தான் இங்கேயே வந்தோம் சரியா? அக்கா அங்கே மேலே நின்று என்னக்கா பண்ணிட்டு இருக்காங்க? அங்கெல்லாம் தேவையே இல்லாமல் நின்று உள்ள டைவ் அடிச்சிட்டு இருப்பாங்க பார்த்துக்கோ. நீச்சல் தெரிஞ்சவங்க அங்கே குளிக்கலாம் அப்படி தானே? ஆமாம் ஆமாம்.
நம்ம எங்கக்கா குளிக்க?
இந்த இந்த தண்ணி வருது பாரு கீழே, நம்ம இதில் தான் நின்று குளிக்கணும். மேலெல்லாம் போனால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை பார்த்துக்கோ. இதில் எப்படிக்கா உட்காந்து குளிக்க? அப்படியே கீழே உட்காந்துக்கிட்டு தலையை உள்ள கூட நல்லா தலை நல்லா நனைஞ்சிரும், நல்லா இருக்கும் குளிக்கிறதுக்கு.
அக்கோ இங்கே பாறை கீரை உருண்டு வராதே.
அதெல்லாம் ஒன்றும் வராதுமா.
ஏக்கா அங்கே குளிக்க வரீங்களா? இல்லை டீ, நான் என் வீட்டுக்கார் கூட தனியாக போய் குளிக்க போகிறேன். எங்க நம்ம அந்த பக்கமாக போய் குளிப்போம்.
ம் சரிம்மா. பெரிய பொண்ணு, நான் வேணா முதுகு தேய்ச்சி விடட்டுமா?
கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா?
பாறை இருக்குமா?
ஆ, அதில் மீன் மண்டையை உரசின மாதிரி உரசிடுவேன் பார்த்துக்கோங்க. அம்மா அங்கேயே நிற்காம குளிக்க போய் சோப்பை எடுத்துட்டு வாங்க.
அக்கா என்னக்கா ஆச்சு?
இந்த பாரு சின்ன பொண்ணு, ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை, இந்த பையன் ஒரு பத்து தடவை என் மேலே வந்து விழுந்திருக்கான் பார்த்துக்கோ. ஆண்டி நான் குளிக்க தான் செஞ்சேன். குளிச்சியா? மேலேருந்து கீழே குதிச்ச. இப்படி தான் குதிச்சு குதிச்சு குளிப்போம். இப்படி குளிக்கதா இருந்தா நீ உன் வீட்டில் போய் குளிக்கணும், இங்கே வந்து குளிக்கக்கூடாது. ஆண்டி அப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் போய் குளிங்க, எதுக்கு இங்கே வந்து குளிப்பீங்க? என்ன உன்ன மாதிரி யார் மேலேயும் விளையாடுங்க. தெரியாமல் லைட்டாக ஸ்லிப் ஆயிட்டு அப்போவே தண்ணியை தூக்கி மூஞ்சில் அடிச்சுட்டே இருக்கு. அது மட்டுமா, மேலே சறுக்கு சறுக்குன்னு ஏறி ஏறி புத்து புத்துன்னு விழுத. ஆமாம், உங்கள் வீட்டில் யாரும் உன்னை ஒன்றும் கேட்க மாட்டாங்களா? ஆண்டி எங்கள் வீட்டிலலாம் கேட்பாங்க, உங்கள் அங்கிள் தான் சரியில்லைன்னு நினைக்கேன். வாய் கூட கூட பேசுனேன்னா மிதி வாங்குவ பார்த்துக்கோ.
என்னாச்சு பெரிய பொண்ணு? என்ன நான் சோப்பை எடுத்துட்டு வர்றதுக்குள்ள என்னாச்சு?
இப்போ என் மேலே வந்து விழுந்துட்டாங்க. நான் கீழே விழுந்திருந்தா என் மண்டையில் அடிபட்டிருக்கும் தெரியுமா? ஆண்டி என்ன பேசுறீங்க? உங்களெல்லாம் என்னால் தள்ள முடியுமா?
எப்பா தம்பி, இதெல்லாம் என்ன பேச்சு? சின்ன பையன் மாதிரி பேசு.
Sorry uncle.
சரிம்மா, குளிக்க இடத்துல இதெல்லாம் நடக்க தான் செய்யும். அவன் தான் சாரி கேட்டான்ல, நம்ம பிரச்சனையை விடு.
சரி, உங்களுக்காக இதோட விடுதேன் பிரச்சனைங்க. சரி ஆண்டி, சாரி ஆண்டி.
சரிம்மா, நீ இனிமேல் குளி.
அக்கா நல்லா குளிச்சாச்சு.
ஆமாம், நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு.
அப்போ கிளம்புவோமா எல்லாரும்?
ஆ, எல்லாரும் இனிமேல் வீட்டுக்கு போவோம்.